அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மாண்டவர் மீண்டதில்லை. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உயிரை பறிக்கும் வானவர் மூசா அலைஹிவஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் வந்தபோது மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் அவரின் கண் பிதுங்கும் அளவுக்கு அடித்து விட்டார்கள். உடனே அவர் அல்லாஹ்விடம் போய், இறைவா, மரணிக்க விரும்பாத ஒரு அடியானிடமாய் நீ என்னை அனுப்பிவிட்டாய் என்றார். பிறகு அல்லாஹ் அவரின் கண்ணை சரி செய்துவிட்டு, நீர் மீண்டும் அவரிடம் சென்று அவரை ஒரு காளை மாட்டின் முதுகில் கையை வைக்க சொல்லி, அந்த கை எத்தனை ரோமங்களை அடக்கிக் கொள்கிறதோ அத்தனை ஆண்டுகள் அவர் உயிர் வாழலாம் என்பதையும் கூறும் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அவ்வாறே அவர் மூசா அலைஹிவஸல்லம் அவர்களிடம் வந்து கூறிய போது மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள், இறைவா, அதற்கு பிறகு என கேட்டதும் அதற்கு அல்லாஹ், பிறகு மரணம்தான் என்றான். உடனே மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள், அப்படியானால் இப்பொழுதே நான் தயாராக இருக்கிறேன் என கூறிவிட்டு அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், பைத்துல் முகத்தஸ் என்னும் புனித தலத்தின் அருகில் என் உயிரை கைப்பற்றுமாறு வேண்டினார்கள். அதன்படியே அவர்கள் உயிர் கைப்பற்றப்பட்டு அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களை, நாமும் மரணத்திற்கு சிறந்த நல் அமல்களோடு தயாராக இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.